நவம்பர் பதினைந்தாம் தேதி தெளிவான விரிவான வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வரக்கூடிய நவம்பர் அதாவது பத்தொம்போது இருபது தேதி வாக்கில் நம்மளுடைய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும்போது குறிப்பாக நம்மளுடைய தமிழகத்தை நோக்கி தான் நகரப்போகுது. அது தொடர்ந்து தீவிரமாக போகுது. அதாவது தீவிரமாக போகுதுன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சியாக இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி புயலாக கூட உருவெடுக்கும் அப்படிங்கிற வாய்ப்பும் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழையானது கடந்த இரண்டு மூன்று தினங்களாக பதிவாகி வந்தது. இந்த மழையானது படிப்படியாக குறையும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு பதினேழு தேதி பதினெட்டு பத்தொம்போது இருபது தேதியிலலாம் மழை வந்து முற்றிலும் தமிழகத்தில் இல்லாமே இருக்கும். அதாவது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதி வரைக்குமே மழை இல்லாமல் இருக்கும். அப்படியே மழை இருந்தாலும் குறிப்பாக நம்மளுடைய இலங்கைக்கு இலங்கையை ஒட்டிய தமிழக கடற்கரை ஓரத்தில் வேணால் மழை இருக்கும், மற்ற மாவட்டங்களில் மழை இருக்காது. மீண்டும் அதிதீவிர மழை அதாவது கனமழையானது எப்போ தொடங்கும்னா அந்த தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாக போதில் காற்று சுழற்சி அது தொடர்ந்து தீவிரமாகி நம்மளுடைய மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து குறிப்பாக தமிழகத்தை நெருங்கும் போது, எப்போ தமிழகத்தை நெருங்கும்னா வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியில் தான் நம்ம தமிழகத்தை நெருங்க போகுது. அப்போ நெருங்கும் போது தான் நமக்கு மழை வந்து தீவிரமாகும், அதிதீவிர மழையாக இருக்கும். அதாவது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடற்பகுதியிலே நல்ல மழை இருக்கும். அந்த அது புயலாக உருவாகுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வானிலை படங்கள் காட்டுறது நம்மளுடைய சென்னைக்கு போகிற மாதிரி தான் வானிலை படங்கள் காட்டுது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வானிலை செய்தியோடு இணைந்திருங்கள். குறிப்பாக வந்து இந்த மாத இறுதி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் ஒழுங்காகவே பெய்யலை. இருந்தாலும் இந்த மாத இறுதியில் குறிப்பாக நல்ல மழை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வானிலை தொடர்பான தொடர் செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் வந்து இருக்குது. அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஊரில் மழை பெய்யுதா பெய்யாதா பெய்யுமா பெய்யாதாங்கிற எல்லா செய்தியும் தெரிஞ்சுக்கலாம். டெல்டா மாவட்டத்து மக்களே மறந்துடாமல் அந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. உடனுக்குடன் எல்லா செய்திகளையும் எப்போதும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. நன்றி.